வணக்கம் மக்களே. இந்த செய்தியை சொல்லும்போது ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா ஒரு பெண்ணாக வந்து அந்த பெண்ணை நினச்சி நான் ரொம்ப கேவலப்படுறேன். இப்படியும் பெண்கள் இருக்காங்களான்னு நினைக்கக்கூடிய வகையில் ரொம்ப மோசமான ஒரு பெண் சோனம். மத்திய பிரதேசத்தை சேர்ந்த ராஜா ரகுவன்ஷி சோனம் ரெண்டு பேரும் திருமணமாகி ஹனிமூனுக்காக மேகாலயா போகிறாங்க. அவங்க தங்கியிருந்த ஹோம் ஸ்டேயில் மே இருபத்தி மூணாந்தேதி செக் அவுட் பண்ணவங்க காணும். இதுதான் வந்து உறவினர்களுக்கு கிடைத்த தகவல். ஆனால் உண்மையிலேயே காணாமல் போனது ராஜா ரகுவன்ஷி தான். ஏன்னா ராஜா ரகுவன்ஷி இன்னைக்கு உயிரோடு இல்லை. சந்தோஷமாக திருமணம் பண்ணி மேகாலயாவுக்கு ஹனிமூன் போன ராஜா ரகுவன்ஷிக்கு தெரியாது, அவருடைய ஹனிமூனுக்கு முன்னாடியே தன்னுடைய மனைவி தன்னுடைய காதலரான ராஜ் புஷ்வாஹாவோட சேர்ந்து இவரை கொலை பண்ண சதித்திட்டம் போட்டிருக்காங்கன்னு ராஜா ரகுவன்ஷிக்கு தெரியாது. பிளான் பண்ணி சோனம் வந்து ராஜா ரகுவன்ஷியை பத்து லட்ச ரூபா மதிப்புள்ள நகைகளை அணிஞ்சிட்டு வர செஞ்சு தான் ஏற்பாடு பண்ண மூணு கூலிப்படை நபர்களை வச்சு இருநூறு அடி பள்ளத்தாக்கில் அடித்து கொலை பண்ணி போ தூக்கி போட்டாங்க. அது ஒரு குப்பை கிடங்கு. இந்த முகம் பார்த்தா பாவம் போல் வச்சுருக்காள, ஆனால் விஷங்க அவ. ஆனால் இப்படியும் பொம்பளைங்க இருக்காங்களான்னு நினச்சா ரொம்பவே வெக்கமாக இருக்குங்க, கேவலமாக இருக்குங்க. மென்மைக்கு வந்து பெண்மையை சொல்லுவாங்க, ஆனால் இப்போ ரொம்ப முரட்டுத்தனமான பெண்கள்லாம் இந்த மாதிரி இருக்காங்க. எங்கேருந்து வருது இந்த மாதிரி கள்ள காதல், காதல், கணவரை கொலை பண்ணுறதெல்லாம் ரொம்ப கேவலமாக இருக்குது. அவன் மூஞ்ச பாருங்களேன், அவன் இவ்வளோ பெரிய கொலை திட்டத்தை செஞ்சுட்டு அவன் மூஞ்ச பாருங்க, செம்ம கடுப்பாக இருக்குங்க. அவர் என்னங்க செஞ்சார் ராஜா ரகுவன்ஷி? இவளுக்கு கல்யாணம் பிடிக்கலன்னா அவங்க அப்பா அம்மாட்ட சொல்ல வேண்டியதானே? ம் அதை விட்டுட்டு இன்னொரு பெற்றோர்களுக்கு அவர் ஒரு மகன், ஒரு உயிரை எடுக்கிற உரிமை இவங்களுக்கெல்லாம் யார் கொடுத்தா? நான் என்ன சொல்கிறேன், இந்த மூணு பேர் தான் அந்த கல்பிரிட்ஸ். இவனுங்க விடவே கூடாதுங்க, அவளையும் வெளியே விடவே கூடாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா இப்போ சமீப காலமாக இந்த மாதிரி கொலைகள் ரொம்ப பெருகிருச்சு. உண்மையிலே அந்த ராஜா ரகுவன்ஷி குடும்பத்துக்கு நம்முடைய ஆறுதலை தெரிவிச்சுக்கலாம். மேலும் இது போல் வீடியோக்களை பார்க்கறதுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Take care, tata, bye.